மே 12 பிறந்த நாள் காணும் தமிழகம் தந்த தவ புதல்வர், எதிரிகளை கதற விடும் இரும்பு மனிதர், எங்கள் கழக பொதுச் செயலாளர், 2026 மீண்டும் முதல்வராகவிருக்கும் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை வாழ்த்தி வணங்குகிறேன். இப்படிக்கு RB Udhayakumar, முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர்.
மாவட்ட செயலாளர்களுக்கு என் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இது ஒரு முக்கிய செய்தி, ஆகவே உங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். நம் உயிரிலும் மேலான தலைவர், வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களின் பிறந்தநாள் விழாவிற்காக ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே பல்வேறு நலத்திட்ட உதவிகளை உயிருக்கும் உயிரான அன்பு கழக உடன்பிறப்புகள் ஏற்பாடு செய்து வருவதை நான் நன்கு அறிவேன். அதோடு சிறப்பு பிரார்த்தனை, அன்னதானம், இந்த நலத்திட்ட நிகழ்ச்சிகள் நடைபெறுவது இன்றைய முக்கிய நிகழ்வாக மாண்புமிகு இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசின் போர்க்கால நடவடிக்கைகளுக்கு ஒரு தேசமாக நாம் அனைவரும் துணை நிற்க வேண்டிய தருணம் இது. பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிர்வினையாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடத்திய பிறகு இந்தியாவின் பல நகரங்களை தாக்குவதற்கு பாகிஸ்தான் முற்பட்ட நிலையில் அதனை முறியடித்து நம் நாட்டு மக்களை காத்து வரும் மேன்மைமிகு ராணுவ படைகளுக்கு, நமக்காக எல்லையில் போர் புரியும் நம் ராணுவ வீரர்களுக்காக ராணுவ வீரர்கள் நலமுடன் இருக்கவும் வெற்றி பெற்றிடவும் பிறந்த நாள் காண்கின்ற வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களின் மேலான வழிகாட்டுதலின்படி திருக்கோயில்கள், தேவாலயங்கள், மசூதிகள் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் 82 மாவட்டங்களில் உள்ள வழிபாட்டு தலங்களில் இறைவனிடம் பிரார்த்திக்கின்ற சர்வ சமய பிரார்த்தனையை நாம் இணைத்து மேற்கொண்டிடவும், அதோடு இது குறித்தான விளம்பர பிளக்ஸ் போர்டுகள் வைத்திடவும் அன்போடு கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களுடைய அனுமதியை பெற்று இந்த மக்களுக்கு இந்த பிரார்த்தனையினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துச் சொல்கின்ற வகையிலே இதை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர்களை நான் பணிந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.